Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Delhi முதல்வரை தாக்கிய நபரின் பின்னணி என்ன என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தகவலை செய்தியாளர் வெங்கடேஷ் வழங்க கேட்கலாம். வெங்கடேஷ், வணக்கம். விசாரணை மேற்கொண்டதில் தற்போது வரை என்ன தகவல் கிடைத்திருக்கிறது? முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். டெல்லி முதல்வர் ரேகா குப்தா இல்லத்தில் இன்று காலை மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் திடீரென ஒரு நபர் அவரை அறைந்து தாக்க முற்பட்ட வழக்கில் ஒரு சந்தேகத்துக்குரிய நபரை தற்போது கைது செய்து விசாரித்ததில் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் தற்போது ராஜேஷ் பாய் கிம்சி பாய் சகாரியா என்பது தெரிய வந்துள்ளது. இவர் குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டை சேர்ந்தவர் என்பதும் தற்போது விசாரணையில் தெரிய தெரிய வந்துள்ளது. அவரது வயது நாற்பத்தி ஒன்று என்றும், இருப்பினும் இவரது ஆதார் அட்டையின் பேரில் சில சந்தேகங்கள் இருப்பதால் இவரது பின்னணி குறித்து டெல்லி போலீசார் விசாரித்து நேரடியாக டெல்லி காவல் ஆணையரே இந்த வழக்கை மேற்பார்வையிட்டு இந்த முதல்வர் இல்லத்தில் ஏற்பட்ட அந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.